ஆ
ம்.
கட் பண்ணிக்க.
ஐயாவுக்கு 65 வயசு. அவங்க ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கம் வெங்கடாபுரம். காரைக்குடி தான் வந்து பாபு அவர் வந்து அந்த பரிமாறியிருக்காரு. இது மாதிரி தான் நேற்று ஒரு நாள் நாங்கள் இங்கே புதுக்கோட்டையில் வந்தோம். புதுக்கோட்டையில் வந்து இங்கே வந்து உடனே அவசர உடனே பார்த்தாங்க. வந்த உடனே பக்கத்து வந்து பார்த்தாங்க. கூப்பிட்டு வந்து பார்த்து உள்ளே வந்து பார்த்து உடனே நாங்கள் வந்து சிடி ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க.
இவங்க பேர் மோகின், 46 வயசு. இவங்க வந்து தண்ணி குடம் தூக்கிட்டு வரும்போது திடீர்னு அவங்களோட இடது காலும் இடது கையும் இயக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ உடனடியாக பக்கத்தில் வந்து அங்கேருந்து காரில் கூட்டிகிட்டு உடனே வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து எங்களோட தாய்மொழி எமர்ஜென்சி வார்டில் அட்மிஷன் போட்டாங்க. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இவங்களை அனுமதிச்சிட்டாங்க. உடனடியாக அவங்கள மருத்துவர்கள் பரிசோதிச்சுட்டு சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ வேறு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டு அவங்களுக்கு இந்த இடது கையும் இடது காலும் வந்து பக்கவாதம் அப்படின்னு சொல்கிறது அது வந்திருக்கு அப்படின்ட்டு உடனடியாக அதுக்கான மருத்துவ சிகிச்சையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அந்த செய்ய ஆரம்பித்த 20 நிமிஷத்துலேயே அவங்களால அந்த இடது கையெல்லாம் நல்லாவே தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காலையும் இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 4.5 மணி நேரம்னு சொல்லுவோம், கோல்டன் ஹவர் ஸ்ட்ரோக்கில், அதுக்குள்ளே மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வரணும் பொதுமக்கள், அதுதான் முக்கியம். இவங்க வந்து சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால இவங்களுக்கு ஆல்டர்பிளேஸ் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. அதை நாங்கள் உடனடியாக சிரையில் ஏற்றுவோம். ஐவி இன்ட்ராவீனஸ் போலஸ் டோஸும் கொடுப்போம். அதுக்கப்புறம் 45 நிமிஷம் அந்த மருந்தை போட்ட உடனே இப்போ இது வந்து முக்கியமாக என்னத்துக்காக நாங்கள் இவங்களெல்லாம் நாங்கள் காட்டுறோம்னா, பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசௌகரியம் இருந்ததுன்னா உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு அவங்கள கூட்டிகிட்டு வரணும். வேற ஏதாவது ஒரு வைத்தியம் பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு அந்த தாமதப்படுத்தக்கூடாது. இந்த 4.5 மணி நேரம் தான் வந்து கோல்டன் ஹவர்னு சொல்லுவோம் ஸ்ட்ரோக்கில்.
இந்த பக்கவாதத்துக்கு அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்ததுனால அவங்களால இப்போ கை காலையும் நல்லாவே இயக்குது. அவங்களுக்கு நார்மல் வந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் மாத்திரை தொடர்ந்து சாப்பிடணுன்ற மாதிரி மாத்திரை கொடுத்துருக்காங்க. நரம்பு டாக்டர் பார்த்துருக்காங்க. மாத்திரை கொடுத்து அவங்க பூர்ணமாக குணமாயிட்டாங்க. அதனால இந்த புண்ணியமும் வராது. சரிங்களா? எந்த மாத்திரையும் வரக்கூடாது. ஃபுல்லாக இருக்கிறது வந்து வராது. சீக்கிரம் கூப்பிட்டு இது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிகுறி தென்பட்டுச்சுன்னா உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க. ஏன்னா அதுக்குன்னு உள்ள மருத்துவர்கள் பார்த்தா கண்டுபிடிச்சிடுவாங்க. நீங்கள் என்னவா இருக்கும்னு தெரியாமல் வந்தீங்கன்னா பிரச்சனை ஆகும். சரியா? ரொம்ப நன்றிங்கம்மா. கோவிலூர் ஊரில் உள்ளவர். இவருக்கு வந்து அதே மாதிரி திடீர்னு ஒரு இடது கை இடது கால் செயலிழந்து போயிடுச்சு. உடனடியாக அவரை 108 ஆம்புலன்ஸில் எடுத்துட்டு இங்கே புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டாந்து தாய் வார்டில் அனுமதிச்சாங்க. இவருக்கும் உடனடியாக இந்த சிடி ஸ்கேனு, எம்ஆர்ஐ மூளை பகுதிக்கு எடுத்த உடனே அவருக்கு அந்த பக்கவாதம் கண்டுபிடிச்சி உடனடியாக அதுக்கான மருந்து சிகிச்சை கொடுத்துருக்காங்க. 20 நிமிஷத்துலேயே இவருக்குமே வந்து அந்த இடது கை இடது காலை வந்து இயங்க ஆரம்பிச்சிட்டார். வரும்போது சுத்தமாக அதே மாதிரி பேச்சும் இல்லை, பேச்சும் அவரால் பேச முடியல, ஃபுல்லாக குரல். 20 நிமிஷத்துலேயே அவர் வந்து சகஜ நிலைமைக்கு வந்துட்டார். இவர் வந்து ஒரு நாதஸ்வர கலைஞர். இவர் வந்து கோயில்லையோ கச்சேரி கல்யாணத்தில் வாசிக்கிறவர். இவருக்கு வந்து இந்த கை வந்து இயக்கம், நுட்பமான இயக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நாதஸ்வரத்தில். அது வந்து அந்த பக்கவாதத்தில் போயிடும். இவருக்கு அந்த உடனடியாக சிகிச்சை கொடுத்ததுனால அந்த நுட்பமாட்டு அவரை நாங்கள் வந்து இங்கேருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம். அவர் ரெகுலராக நாங்கள் வந்து செக்கப்புக்கும் வர சொல்லியிருக்கோம். இப்போ அவரால் நல்லபடியாக இயங்க முடியுது. இப்போ உங்களுக்காக அவர் வந்து நாதஸ்வரம் வாசித்து காட்டுவார்.
ஒரு நிமிஷம் சார், அப்படியே.